கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இந்த காலை வேளையிலே கர்த்தர் நம்மை ஒன்று கூட்டி சேர்த்து அவருடைய கிருபைக்காக கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. Thank you Jesus. நன்றி, நன்றி, நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். விசுவாசி அவன் என்றும் பதறான், அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு. ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான், அசையாத விசுவாசம் கொள்வான், இசையோடு இயேசுவை புகழ்வான். ஆபிரகாம் விசுவாசித்தான், ஈசாக்கை பலியாக படைத்திட்டானே. மரித்தாலும் விசுவாசி பிழைத்திடுவான், மறியாமல் அவன் என்றும் வாழ்ந்திடுவான். விசுவாசி அவன் என்றும் பதறான், விசுவாசி அவன் என்றும் பதறான், அவன் நங்கூரம் இயேசுவில் உண்டு. ஆபத்தை கண்டென்றும் அஞ்சான், அசையாத விசுவாசம் கொள்வான், இசையோடு இயேசுவை புகழ்வான். நீதிமொழிகள் முப்பத்தி ஓராவது அதிகாரம் முப்பத்தி ஓராவது வசனம். அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். Give her of the fruit of her hands. Proverbs thirty-one thirty-one. அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். இங்கே இந்த முப்பத்தி ஓராவது அதிகாரம் நீங்க வாசித்தீங்கன்னா பத்தாவது வசனம், குணசாலியான ஸ்திரீயை கண்டுபிடிப்பவன் யார்? அவளுடைய விலை முத்துக்களை பார்க்கிலும் உயர்ந்தது என்று சொல்லி அவளுடைய அநேக குணாதிசயங்கள் சொல்லப்பட்டது. கடைசி வசனத்திலே அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள். ஆண்டவர் நமக்கு கைகளை கொடுத்திருக்கிறார். எதற்காக? கைகளை வைத்து நாம் பிரயாசப்பட வேண்டும் என்பதற்காக தேவன் கொடுத்திருக்கிறார். ஏனால் வசனம் சொல்லுகிறது, நீ போகிற பாதாளத்திலே எந்தவித பிரயாசமும் இல்லையே. அதனால இந்த உயிரோடு இருக்கும் பொழுதுதான் நம்ம இங்கே பிரயாசப்பட முடியும். ஏதேன் தோட்டத்திலே தேவன் ஆதாம் ஏவாளை உண்டாக்கி நீங்கள் தோட்டத்தை பண்படுத்துங்கள் என்று சொல்லி ஒரு வேலையை கொடுத்தார்.
இங்க நீதிமொழிகள் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம், சகல பிரயாசத்தினாலும் பிரயோஜனம் உண்டு. In all labor there is profit. See, whenever you do work and God blesses it, there is a great profit. ஈசாக்கு பஞ்ச காலத்தில் விதை விதைத்தான். கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால அவன் அந்த நாட்களிலே நூறு மடங்கு பலனடைந்தான் என்று நம்ம வாசிக்கிறோம். அதே போல பிரசங்கி ஐந்தாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம், தேவன் ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் எவனுக்கு கொடுத்திருக்கிறாரோ அவன் அதிலே புசிக்கவும் தன் பங்கை பெறவும் தன் பிரயாசத்திலே மகிழ்ச்சியாயிருக்கவும் அவனுக்கு அதிகாரம் அளிப்பது தேவனுடைய அனுகிரகம். நம்ம பிரயாசப்படுகிறோம், தேவன் ஐஸ்வர்யத்தை கொடுக்கிறார், சம்பத்தை கொடுக்கிறார். மற்ற அதில் நம்ம புசிக்கவும் நம்முடைய பிரயாசத்தில் நம்ம மகிழ்ச்சியாக இருக்கும்படியாக தேவன் அதை செய்கிறார். இது தேவனுடைய அனுகிரகம். இதற்கு நம்ம என்ன செய்ய வேண்டும் என்றால் நம்ம பிரயாசப்பட வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் நமக்கு தெரியும். இங்கே எழு எழுதப்பட்டிருக்கிறது, கோடை காலத்தில் தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். சோம்பேறியே, நீ எறும்பினிடத்தில் போய் அதன் வழிகளை பார்த்து ஞானத்தை கற்றுக்கொள் என்று ஞானி சொல்லுகிறார். அதற்கு பிரபுவும் தலைவனும் அதிகாரியும் இல்லாதிருந்தும், அந்த எறும்பு கிட்ட எறும்புக்கு வந்து லீடர்ஸ் எல்லாம் வச்சு நீங்க போய் இந்த வேலையை செய்யணும் அப்படின்னு சொல்லி யாரும் அதிகாரியெல்லாம் இல்லை. ஆனால் அந்த எறும்பு என்ன பண்ணுது, கோடை காலத்துக்கு தனக்கு ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தனக்கு தானியத்தை சேர்த்து வைக்கும். You see the efforts or the work of the ant. So uh, if the smallest creature, if it has so much wisdom to do the work, how much more should we? நம்ம வந்து தேவனுடைய சாயலாக தேவன் நம்மை சிருஷ்டித்திருக்கிறார். நமக்கு நம்ம பிரயாசப்படும் பொழுது நமக்கு தெரியணும், ஆண்டவர் நமக்கு நிச்சயமாக அந்த பிரயாசத்தின் பலனை நமக்கு கொடுப்பார். அதனால தான் இங்க பார்க்கிறோம், அவள் கைகளின் பலனை அவளுக்கு கொடுங்கள் என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். அதனால ஒருவேளை உங்களுக்கு கிடைக்க வேண்டிய பலன் இந்த உலகத்துல கிடைக்காவிட்டாலும் ஆண்டவராகிய கர்த்தர் நம்முடைய பிரயாசங்களை பார்க்கிறார், நிச்சயமாக அதற்கு பலனை கொடுப்பார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும் என்று நாங்கள் பார்க்கிறோம். ஆண்டவரே, விசுவாசத்தோடு ஆண்டவரே உம்மை நம்பி நாங்கள் பிரயாசப்பட ஸ்தோத்திரம் அப்பா. ஆண்டவரே, அவர்கள் கைகளின் பலனை அவர்களுக்கு கொடுங்கள் என்ற வார்த்தையின்படி உம்மிடத்திலிருந்து நாங்கள் பலனை பெற்றுக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. Good morning, have a good day, God bless you.